கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய வார்த்தைகளை தியானிக்கிறது நமக்கு எவ்வளவு பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிறது. சங்கீதக்காரன் தாவீது சொல்கிறான், அநேக பொன் வெள்ளியை காட்டிலும் நீர் விளம்பின வேதமே நலம் என்று சொல்லி. அருமையானவர்களே, இன்றைக்கும் தேவனுடைய வசனங்களை நாம் தியானிக்க போகிறோம். இன்றைக்கு ஒரு தலைப்பின் கீழே கர்த்தருடைய வார்த்தைகளை உங்களோடு கூட நான் பேச போகிறேன். Lesser faith to greater faith, சின்ன விசுவாசத்திலிருந்து பெரிய விசுவாசம் என்ற தலைப்பின் கீழ் தேவனுடைய வார்த்தைகளை நாம் தியானிக்க போகிறோம். மத்தேயு சுவிசேஷ புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தோராம் வசனத்திலிருந்து இருபத்தி எட்டாம் வசனம் வரைக்கும் இந்த பகுதியை ஒவ்வொரு வசனத்தை நாம் கவனித்து பார்க்க போகிறோம். இருபத்தோராம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். பின்பு இயேசு அவ்விடம் விட்டு புறப்பட்டு தீரு சீதோன் பட்டணங்களின் திசைகளுக்கு போனார். அருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவரிடத்தில் வந்த பிள்ளைகளையும் அவர் குணமாக்கினார். அதே நேரத்தில் அவர் மற்ற மற்ற பட்டணங்களில் போயும் கர்த்தர் சுகமாக்கினார். முக்கியமாக விசேஷமாக பார்க்கும்போது புறஜாதிகள் இருந்த பட்டணங்களில் போய் அவர் அற்புதங்களை செய்தார் என்று வேதம் சொல்கிறது. தீரு சீதோன் என்ற இந்த பட்டணம் முழுக்க முழுக்க புறஜாதிகளால் நிறைந்த ஒரு பட்டணம். அது மாத்திரமல்ல, மற்றவர்களால் தள்ளப்பட்ட ஒரு பட்டணமாக இருந்தது. அந்த பட்டணத்தின் திசைகளில் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து புறப்பட்டு போனார். இருபத்தி ரெண்டாம் வசனம் வேதம் சொல்கிறது, அப்பொழுது அந்த திசைகளில் குடியிருக்கிற கானானிய ஸ்திரீ ஒருத்தி அவரிடத்துல வந்து, ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும், என் மகள் பிசாசினால் கொடிய வேதனைப்படுகிறாள் என்று சொல்லி கூப்பிட்டாள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இடத்துல அவள் பேசும்பொழுது, தாவீதின் குமாரனே, நீர் எனக்கு இரங்கும் என்று சொல்லுகிறார். அருமையானவர்களை, நன்றாக யோசித்து பாருங்கள். இந்த கானானிய ஸ்திரீ ஒரு புறஜாதி பெண். எதை குறித்து அவள் கேள்விப்பட்டாள் என்றால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் தாவீதின் குமாரன், தாவீதின் வம்சத்தில் வந்தவர், அவர்தான் மேசியா, அவர்தான் தேவகுமாரன், தேவனிடத்துல வந்தவர் இவர்தான் என்று சொல்லி அந்த அறிவு பாங்க பாருங்க அந்த பெண்ணுக்குள்ள இருந்துச்சு. அந்த நாட்களிலே யூதர்களே இயேசு கிறிஸ்துவை குறித்து அறியவில்லை. அவர்கள் இயேசு தேவனிடத்துல வந்தார் என்று நம்பவில்லை. அவர் தேவகுமாரன் என்று அவர்கள் நம்பவில்லை. ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலையில புறஜாதியாகிய இந்த பெண் தேவனை குறித்து அறிந்திருந்தார். அருமையானவர்களே, நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியம் எதன் அடிப்படையில் இருக்கிறது என்றால், நாம் தேவனை எவ்வளவு அறிந்திருக்கிறோம் என்று அதை வைத்துதான் நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியத்தை நாம் அதை கணிக்க வேண்டும். நம்ம ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டிஸை வைத்துக்கொண்டு நம்முடைய ஸ்பிரிச்சுவல் ஸ்டாண்டர்ட்ஸை நம்ம கணிக்க முடியாது. அது வந்து ஒரு நாளைக்கு அதிகமாகும், இன்னொரு நாளைக்கு குறைவாய் ஆகிவிடும். ஆனால் தேவனை அறிந்திருக்கிற அந்த அறிவு தான் நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய ஆவிக்குரிய எந்த ஸ்டாண்டர்டில் இருக்கிறோம் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். இந்த பெண்ணை பாருங்க, இந்த கானானிய ஸ்திரீ ஒரு புறஜாதி பெண்ணா இருந்தா போதிலும் அவள் எப்படி அழைக்கிறாள், இயேசு சுவாமி, தாவீதின் குமாரனே, நீர் எனக்கு இரங்கும் என்று சொல்லி கூப்பிடுகிறாள்.
தேவனுடைய தேவன் அறிகிற அறிவு ரொம்ப முக்கியம். அடுத்து வேதம் சொல்கிறது, அவளுக்கு பிரத்யுத்தரமாக அவர் ஒரு வார்த்தையும் சொல்லவில்லை. அருமையானவர்களை நல்லா கவனிச்சு பாருங்க. ஒரு மன உருக்கத்தோடு கூட தன் மகளுக்காக, ஐயோ என்னோட மகள் பிசாசினால் கொடிய வேதனைப்படுகிறாள் என்று சொல்லி ஆண்டவருடைய பாதத்துல வந்து அவள் செபிக்கிறாள். ஆனால் பதில் வந்து ஒரு வார்த்தையும் வரவில்லை. ஒரு பெரிய ஏமாற்றமாக இவள் வாழ்க்கையில இருந்திருக்கலாம். அதாவது இவள் தேவனை குறித்து கேள்விப்பட்ட விஷயம் பார்க்கும்போது, ஆண்டவர் அற்புதம் செய்கிறவர், பிசாசுகளை துரத்துகிறவர், குருடருடைய கண்களை திறக்கிறவர், முடமானவர்களை நடப்பிக்கிற தேவன், மரித்தோர்களை உயிர்ப்பிக்கிற தேவன் என்று சொல்லி பல காரியங்களை கேட்டிருக்கலாம். ஆனால் அந்த கிட்ட வரும்பொழுது, ஆண்டவராக இயேசு கிட்ட வரும்பொழுது, செபிக்கும் பொழுது உடனடியாக பதில் வரவில்லை. வேதம் சொல்லுகிறது, அதற்கு மாறாக ஒரு வார்த்தையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துல வரவில்லையாம். அதற்கு சீஷர்கள் என்ன சொல்கிறார்கள்? அப்பொழுது அவருடைய சீஷர்கள் வந்து, இவள் நம்மை பின்தொடர்ந்து கூப்பிடுகிறாளே, இவளை அனுப்பிவிடும் என்று சொல்லி அவரை வேண்டிக் கொண்டார்கள். அருமையானவர்களை, சிபாரிசு பண்றாங்க, ரெக்கமெண்ட் பண்றாங்க, ரெக்கமெண்டேஷன் பண்றாங்க. இது போல ஆண்டவரே இந்த பெண்ணை அனுப்பிடுங்கப்பா, இந்த பெண்ணை அனுப்பிடுங்க, இவ பின்னாடியே வந்து கொண்டிருக்கிறா, நீங்க அற்புதம் செய்யுங்க. அருமையானவர்களே, சில நேரங்களிலே நாம் ஜெபிக்கும் போது ஒரு வார்த்தையும் ஒரு பதிலும் நமக்கு இல்லாமல் இருக்கலாம். அது மாத்திரமல்ல, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிட்ட எந்த ஒரு ரெக்கமெண்டேஷனும் பண்ண முடியாது. இயேசு சுவாமி அவர் அவர் தான் நமக்கு பரிந்து பேசுகிற தேவன். நேரடியாக அவரிடத்துல போய், அவருடைய கிருபாசண்டையில போய் நம் ஆண்டவர் சமூகத்துல நம்முடைய ஜெப விண்ணப்பங்களை நாம் தெரியப்படுத்தலாம். நமக்கென்று மத்தியில யாரும் நமக்கு ரெக்கமெண்ட் பண்ண தேவையில்லை. தேவனுக்கும் மனுஷருக்கும் மத்தியில இயேசு சுவாமி இருக்கிறாரே தவிர எந்த மனுஷன் நடுவில் இருக்க முடியாது. நமக்காக ஒருத்தர் பரிந்து பேசலாம், ஆனால் நமக்காக ஒருவர் பரிந்துரைக்க முடியாது. அதாவது நமக்காக ஒருத்தர் இன்டர்சீட் பண்ணலாம், ஆனால் நமக்காக ஒருத்தர் ரெக்கமெண்டேஷன் பண்ண முடியாது. ஆனால் தேவ பிள்ளைகளை, இந்த இடத்துல நாம் பார்க்கும்போது அவள் வந்து பார்க்கும்போது ஒரு பெரிய ஏமாற்றம், ஒரு பதிலும் கிடைக்கவில்லை. ஆனாலும் அவங்களுக்குள்ள பாருங்க, அந்த பெண்ணுக்குள்ள விடாப்பிடியான ஒரு விசுவாசம் இருந்தது. ஆரம்ப விசுவாசம்தான். ஒரு பதிலும் வரவில்லை. சீஷர்களும் சொல்லுகிறார்கள். அதற்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கொடுத்த பதில் வந்து இன்னும் ஒரு பெரிய ஒரு சோர்வுக்குள்ள அவளை கொண்டு செல்கிறது. அடுத்த வசனம் இருபத்தி நாலாவது வசனம். அதற்கு அவர், காணாமற் போன ஆடுகளாகிய இஸ்ரவேல் வீட்டாரிடத்திற்கு அனுப்பப்பட்டேன் அன்றி மற்றபடி அல்ல என்றார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தை சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? சீஷர்களை பார்த்து சொல்லுகிறார், பிள்ளைகளே, நான் இஸ்ரவேல் மக்களுக்கு தான் அனுப்பப்பட்டேன்.
நான் வந்ததே இஸ்ரவேல் ஜனங்களுக்காக தான், அவர்களுக்கு அற்புதம் செய்வதற்காக தான், அவர்களுக்கு சுவிசேஷம் சொல்வதற்காக தான் நான் வந்தேன், மற்றபடி நான் யாருக்கும் அல்ல. இந்த வார்த்தை பாருங்க, அந்த புறஜாதி பெண் இந்த வார்த்தை கேட்ட சமயத்தில் எப்படி இருந்திருக்கும் யோசித்து பாருங்க. ம் நம்ம அந்த பிளேஸ்ல நிற்க வச்சு நம்ம யோசித்து பார்ப்போம் எப்படி இருந்திருக்கும். ஒரு நெகட்டிவ் அப்ரோச்மெண்ட், அதாவது ஒரு எதிர்மறையாக ஆண்டவர் பேசுகிறார். இது பாருமா, நான் இஸ்ரவேல் மக்களுக்காக நான் வந்திருக்கிறேன், உனக்கு அற்புதம் செய்ய நான் வரல, மற்றபடி புறஜாதிங்களுக்கு அல்ல அப்படின்ற மாதிரி ஆண்டவர் பேசுகிறார். பாருங்க, அப்போ ஒரு சோர்வான ஒரு காரியம் அவளை வந்து தாக்கினது. ஆனாலும் வந்து விடாப்படியாக அவள் என்ன செய்கிறாள்? இருபத்தி ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது, அவள் வந்து ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று அவரை பணிந்து கொண்டாள். ஆங்கில ஆங்கில வேதாகமத்தில் வர்ஷிப் என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. வர்ஷிப் என்றால் ஆராதித்தாள். பதில் இல்லை, ஒரு வார்த்தையும் இல்லை. சிஷ்யர்கள் எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க, அப்போ கூட ஆண்டவர் பதில் இல்லை. வேற மாதிரி ஆண்டவர் பேசுறாரு. நான் இஸ்ரவேல் மக்களுக்காக தான் பா இஸ்ரவேல் மக்களுக்காக தான் நான் வந்தேம்மா, உனக்கு வரவில்லை, புறஜாதிகளுக்கு நான் வரவில்லை என்று சொல்லி அருமையான தேவ பிள்ளைகளை, அப்படி வேத புஸ்தகத்தில் பார்க்கும்போது இப்படிப்பட்ட காரியங்களை கேட்கும்போது அந்த விசுவாசம் அப்படியே குறைந்து போகும். லெஸ்ஸர் ஃபேத்தில் இன்னும் இன்னும் லோயர் லெஸ்ஸராக அது மாறிவிடும். ஆனால் இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய அந்த கானானிய பெண்ணுடைய விசுவாசம் பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகமாய் பெருகி கொண்டே இருக்கிறது. அவள் பார்த்தால் கிட்ட வந்து இன்னும் ஆண்டவர் கிட்ட வந்து ஆண்டவரை பணிந்து கொண்டு வர்ஷிப் பண்ணலாம், ஆராதிச்சாலாம். ஆராதிச்சுட்டு சொல்றான், ஆண்டவரே நீர் எனக்கு உதவி செய்ய வேண்டும், எனக்கு உதவி செய்ய வேண்டும். அருமையான தேவ பிள்ளைகளே, சம்டைம்ஸ் சில நேரத்தில் பதில் உடனடியாய் கிடைக்காவிட்டாலும் தேவனை இடைவிடாமல் நம்பிக்கொண்டிருங்கள், தேவனை ஆராதித்துக் கொண்டிருங்கள். தேவன் நிச்சயமாய் உங்களுக்கு ஒரு பதிலை கொடுப்பார். உங்கள் விசுவாசத்தை பலப்படுத்துவதற்காகத்தான் ஆண்டவர் இப்படி செய்கிறாரே தவிர உங்களுக்கு பதில் இல்லை என்பதற்காக அல்லவே அல்ல. தேவனுடைய தாமதங்கள் ஒரு நாள் மறுப்புகள் அல்ல. His delay is not a denial. அருமையான தேவ பிள்ளைகள், ஆண்டவராகிய தேவன் அவருக்கு காத்திருக்கிற பிள்ளைகள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை. அடுத்த வசன வேதம் சொல்கிறது, இருபத்தி ஐந்தாவது வசனம், அவர் அவளை நோக்கி, பிள்ளைகளில் அப்பத்தை எடுத்து பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதல்ல என்றார். இந்த வார்த்தையும் ஒரு கடினமான ஒரு வார்த்தை தான். பிள்ளைகளின் அப்பம் என்றால், அதாவது அப்பம் என்றால் தெய்வீக சுகம், பிள்ளைகள் என்றால் இஸ்ரவேல் மக்கள், பிள்ளைகளுடைய அப்பம், இஸ்ரவேல் மக்களுடைய அந்த அப்பம் தெய்வீக சுகம் இஸ்ரவேல் மக்களுக்கு மாத்திரமே உரியது. உடன்படிக்கையும் ஆராதனைகளும் தேவனுடைய வார்த்தைகளும் காணியாட்சிகளும் எல்லாமே இஸ்ரவேல் மக்களுக்கு சொந்தமானது. அதைத்தான் ஆண்டவர் இந்த இடத்துல சொல்லுகிறார். பாருமா, இது போல பிள்ளைகளுடைய அப்பத்தை எடுத்து, தெய்வீக சுகத்தை எடுத்து நாய்க்குட்டிகளாகி உங்களுக்கு நான் போட முடியாது அப்படின்னு சொல்றார். ஏன் ஆண்டவர் அந்த நாய்க்குட்டி என்ற அந்த வார்த்தை ஆண்டவர் ஏன் சொன்னார்னா, அங்க இருக்கிற வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அதாவது அங்க இருக்கிறதான ஜனங்கள், பரிசேயர்கள், சதுசேயர்கள், என்னமா வேதப்பாரகர்கள், சீஷர்கள், இவங்கெல்லாம் என்ன நினைச்சிட்டு இருந்தாங்கன்னா புறஜாதிகள் வந்து நாய்கள் என்று நினைத்து கொண்டிருந்தார்கள். இதை ஆண்டவராகிய தேவன் வேண்டுமென்றே சொல்லுகிறார். அவங்களை மாற்றுவதற்காக, அவங்களை திருத்துவதற்காக ஆண்டவர் இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார். பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது, நாய்க்குட்டிகளுக்கு போ போடக்கூடாது, போடுகிறது நல்லதல்ல என்று சொல்லுகிறார். அதற்கு அந்த பெண் ஒரு பதில் சொன்னாங்க பாருங்க, இருபத்தி ஏழாம் வசனம். அதற்கு அவள், மெய்தான் ஆண்டவரே, மெய்தான், ஒத்துக்கொள்கிறார். அப்பா நீங்க சொன்னது உண்மைதான்ப்பா, நாங்க புறஜாதிகள், ஒன்றுக்கும் உதவாதவர்கள், தகுதி இல்லாதவர்கள், உங்களுடைய தெய்வீக சுகத்திற்கும் எந்த ஒரு தகுதி எங்களிடத்தில் இல்லை. ஆனாலும் அவள் சொல்லுகிறார், ஆனாலும் மெய்தான் ஆண்டவரே, ஆகிலும் நாய்க்குட்டிகள் தங்கள் எஜமான்களின் மேஜையிலிருந்து விழும் துணிக்கைகளை தின்னுமே. துணிக்கைகள் தான் பீஸ் ஆஃப் பிரெட், சின்ன சின்ன பீஸ். இப்போ பிள்ளைகள் உட்கார்ந்து கொண்டு, அதாவது ஒரு குடும்பம், அப்பா அம்மா பிள்ளைகள் எல்லாருமே உட்கார்ந்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்களா, ஒரு பிரெட்டை சாப்பிட்டு சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள் என்றால், நாய்க்குட்டி கீழே இருக்கிறத வைத்துக் கொள்ளுங்கள். அந்த பிரெட்டை சாப்பிடும்போது சின்ன சின்ன பீஸ் கீழே விழும். அந்த சின்ன பிள்ளைகள் சாப்பிடுகிற சமயத்தில் அதை இதைத்தான் இதைத்தான் சொல்லுகிறார், இதைத்தான் அந்த கானானிய பெண் சொல்லுகிறார். இது போல பிள்ளைகள், அதாவது என்ன சொல்லுகிறார், மீண்டும் அந்த வசனத்தை நான் உங்களுக்கு வாசித்து காட்ட விரும்புகிறேன். அதற்கு அவள், மெய்தான் ஆண்டவரே, ஆகிலும் நாய்க்குட்டிகள் தங்கள் எஜமான்களின் மேஜையிலிருந்து விழும் துணிக்கைகளை தின்னுமே. நீங்க சொல்றது உண்மைதான் ஆண்டவரே, ஆனாலும் அந்த எஜமான் மேஜையிலிருந்து சின்ன சின்ன பீஸ் பிரெட் விழுதே, அதாவது எனக்கு கொடுங்க, அதாவது அந்த நாய்க்குட்டிகள் தின்னுமேனோன்னு ஆண்டவரே அசந்துடுறார். இந்த அம்மாவுடைய விசுவாசம் எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறது. நான் இவ்வளோ பேசியும் என்னை விடாமல் பற்றி கொண்டு இவள் கேட்கிறாள் என்று சொல்லி ஆச்சரியப்பட்டு அதற்கு இயேசு சுவாமி இருபத்தி எட்டாம் வசனம் சொல்லுகிறார், இயேசு அவளுக்கு பிரதித்திரமாக, ஸ்திரியே உன் விசுவாசம் பெரியது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது என்றார். அந்த நேரமே அவள் மகள் ஆரோக்கியமானாள். அருமையானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த கானானிய பெண்ணுடைய விசுவாசத்தை மெச்சிக்கொள்கிறார், பாராட்டுகிறார். ஸ்திரியே உன் விசுவாசம் பெரியது, greater your faith, உன்னுடைய விசுவாசம் பெரியது. அங்க இருக்கிற எல்லாரும் அசந்துட்டு இருப்பாங்க இந்த வார்த்தை சொன்ன உடனே. இதே போல தான் நூற்றுக்கு அதிபதியை குறித்து ஆண்டவர் சொல்லும் போது, இஸ்ரவேலுக்குள்ளும் நான் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லை என்று சொல்லி அந்த இடத்துல ஆச்சரியப்பட்டு ஆண்டவர் இந்த வார்த்தையை சொல்கிறார். ரெண்டே இடத்துல தான் ஆண்டவர் ஆச்சரியப்பட்டு சொல்லுகிறார். ஒன்று புறஜாதி ஆகிய இந்த கானானிய ஸ்திரீ இடத்துல சொல்லுகிறார், இன்னும் ஒன்று நூற்றுக்கு அதிபதி இடத்துல சொல்லுகிறார், உன் விசுவாசம் பெரியது.
அந்த ஸ்மாலர் ஃபெய்த்தர் ஃபெய்த்துலேருந்து லெஸ்ஸர் ஃபெய்த்துலேருந்து கிரேட்டர் ஃபெய்த்திற்கு ஆண்டவர் கொண்டு சென்றார். சின்ன விசுவாசத்திலிருந்து பெரிய விசுவாசம் வரைக்கும் ஆண்டவர் இந்த கானானிய பெண்ணை அழைத்து சென்றார். அருமையான தேவ பிள்ளைகளே, இவள் விசுவாசம் பெரியது என்பதற்கு என்ன அடையாளம் என்று நான் பார்க்கும்போது வேதம் சொல்கிறது, அவளுடைய விசுவாசத்துல பார்க்கும்போது அவள் விசுவாசத்துல ஒரு அதாவது விடாப்பிடி, எப்படி சொல்வதென்றால் உறுதியான ஒரு விசுவாசம், சோர்ந்து போகாமல் இருக்கிற ஒரு விசுவாசம். என்னதான் ஆகட்டும், என் இயேசு அற்புதம் செய்வார், எனக்கு நன்மை செய்வார், கண்டிப்பா நான் அற்புதத்தை பெற்றுக்கொள்ளவே அந்த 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 விடாப்பிடி இருந்தது பாருங்க. யாக்கோபை போல, நீர் என்னை ஆஸ்வதித்தால் ஒழிய நான் உம்மை போக விடேன் என்று ஆண்டவருடைய பாதத்தை பிடித்து கொண்டா பாருங்க. அது போலவே ஒரு விடாப்பிடியான விசுவாசம். ஆண்டவர்கிட்ட வந்துட்டோம், கண்டிப்பா எனக்கு ஆண்டவர் அற்புதம் செய்வார். என்னதான் அவர் பதில் கொடுக்காவிட்டாலும், சில நேரத்தில் ஒரு வார்த்தை எனக்கு கிடைக்காவிட்டாலும் அல்லது தாமதம் ஆய்க்கொண்டாலும் நிச்சயமாக எனக்கு கண்டிப்பா ஒரு நாள் பதில் வரும். ஆண்டவர்கிட்ட நான் வந்துட்டா நான் பதில் பெறாமல் போகவே மாட்டேன் என்ற அந்த அந்த விடாப்பிடி, அந்த எப்படி சொல் கன்சிஸ்டன்ட், அந்த பெர்சிஸ்டன்ட் என்று சொல்லுவாங்க. அதாவது சோர்ந்து போகாத தேவனை பின்பற்றி தேவனிடத்தில் அற்புதங்களை பெற்றுக்கொள்வது அவளுக்குள்ள இருந்துச்சு. அது மாத்திரமல்ல, உன் விசுவாசம் பெரியது என்று சொல்வதற்கு இன்னொரு காரணம் இந்த பெண்ணுக்குள்ள இருந்துச்சு, இந்த கானானிய ஸ்திரீக்குள்ள. அது என்ன காரணம்? பெரிய தாழ்மை, ஒரு பெரிய தாழ்மை. பாருங்க, இந்த இந்த வார்த்தையெல்லாம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பேசுறாருங்களா? வேற யாருன்னா இருந்திருந்தா என்ன பண்ணிருப்பாங்க? அழைச்சா நம்ம திரும்பி போயிடலாம், நம்ம அற்புதம் செய்வாருன்னு வந்தா இவரு எதிர்மறையா பேசுறாரே என்று சொல்லி சோர்ந்து போய் அவங்க அப்படியே வீடு திரும்பிட்டு இருப்பாங்க. ஆனால் ஒவ்வொரு வார்த்தைக்கும் அவள் அர்த்த அந்த அந்த காரியத்தை கண்டுபிடித்தாள். ஆண்டவர்கிட்ட நிச்சயமா அற்புதம் இருக்கு, கண்டிப்பா அவர் செய்வார். கடைசி ஆண்டவர் சொன்ன அந்த வார்த்தை கூட பதில் சரியான ஒரு பதிலை சொல்லுகிறார். ஆண்டவரே, மேஜையிலேருந்து கீழே கீழே விழுகிற அந்த சின்ன சின்ன பீஸ் ஆஃப் பிரெட்ல, அந்த துணிக்கைகள்ல ஒரு சின்ன பிரெட்டை, ஒரு பீஸ் பிரெட்டை எனக்கு கொடுத்துருங்கப்பா, என் பிள்ளைக்கு சுகத்தை கொடுத்துருங்க. அந்த வார்த்தை சொன்ன உடனே பாருங்க, வேதம் சொல்லுகிறது, மகளே ஸ்திரியே, உன் விசுவாசம் பெரியது, உன் விசுவாசம் பெரியது. யாருமே பார்த்து ஆண்டவர் இந்த வார்த்தையை சொல்லவில்லை. எத்தனையோ பேருக்கு ஆண்டவர் சுகத்தை கொடுத்திருக்கிறார். எந்த பெண்ணை பார்த்து உன் விசுவாசம் பெரியது என்று சொல்லவில்லை. greater your faith என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். இன்றைக்கு இப்படிப்பட்ட விசுவாசத்தை தான் தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். அன்பு தேவ பிள்ளைகளை, பதில் வரவில்லை என்று சோர்ந்து போயிட்டீங்களா? நிச்சயமாய் பதில் வரும். கண்டிப்பா ஆண்டவர் பதில் கொடுப்பார். குறித்த காலத்துக்கு தரிசனம் வைக்கப்பட்டிருக்கிறது, நிச்சயம் அது வரும், தாமதிக்காது. தாமதித்தாலும் குறித்த காலத்துக்கு அது வரும். கண்டிப்பா தம்முடைய வார்த்தைகளை ஆண்டவர் நிறைவேற்ற வல்லமுள்ள தேவனா இருக்கிறார். தேவனுடைய வார்த்தையை தொடர்ந்து தியானியுங்கள், ஜெபியுங்கள். உங்கள் ஜெபத்திற்கு கண்டிப்பா பதில் வரும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.